நான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது இது எல்லா இடத்துலையும் மேடையிலையும் சொல்றது தான், இங்கேயும் சொல்றேன். வெறும் பத்தாயிரம் ரூபாய் கூட முதலீடு பண்ணல. ஒரு ஐயாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கிற முதலீடுல ஒரு சிறு நிறுவனமா ஆரம்பிச்சோம். ஒரே ஒரு எம்ப்ளாயி தான் ஆரம்பத்துல இருந்தாங்க. நம்ம ஊர்ல ஒரு பூங்கார் அரிசியை விற்கிறதுக்கு நம்ம எவ்வளவு முயற்சி பண்றோம், என்ன செய்யறதுன்னு கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்ற நிலைமையில ஒரு அதர் கண்ட்ரிக்கு ஒரு டன் வரைக்கும் சப்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண முடியிற அளவுக்கு இருக்கு அப்படின்னா அதோட நீடு என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. விவசாயம் த- ஒரு தன் நிலத்துல விளைய வைக்கிற ஒருத்தருக்கு அவங்களுக்கு தான் இனிமே எதிர்காலமே. கண்டிப்பா நீங்க எல்லாரும் சேர் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கே நீங்க வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். யார் விவசாயி மண்ணில் வெள்ள விளைய வைக்கிறீங்களோ உங்களுக்கு தான் எதிர்காலம் இருக்கு. மற்றவங்க எல்லாம் உங்கள்கிட்ட தான் கை நீட்டி வாங்கி ஆகணும்.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அது ஈஸியா இருக்கா? சிரமமா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க. ஏன் அந்த சிரமம், அந்த கேப் ஏன் இருக்குன்னு தெரியுமா? என்னன்னா அது மற்ற அந்த ஃபாஸ்ட் மூவிங் ஃபுட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா easy to cook, easy to ஈட்டாக இருக்குது, ஈஸி டு குக்காக இருக்குது. அதாவது உடனடியாக ரொம்ப சுலபமாக சமைச்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் ரொம்ப சுலபமாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. நம்மளோட பாரம்பரிய அரிசியிலையும் சிறுதானியத்திலையும் நீங்கள் அது மாதிரியான பொருட்களை மதிப்பு கூட்டல் பண்ணி விற்கும் போது அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். நான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது இது எல்லா இடத்துலையும் மேடையிலையும் சொல்கிறது தான், இங்கேயும் சொல்கிறேன். வெறும் பத்தாயிரம் ரூபாய் கூட முதலீடு பண்ணலை. ஒரு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கிற முதலீடுல ஒரு சிறு நிறுவனமாக ஆரம்பித்தோம். ஒரே ஒரு எம்ப்ளாயி தான் ஆரம்பத்தில் இருந்தாங்க. இந்த அம்மா மிக்சி சொல்லுவீங்களா, அதில் ஒரு வீட்டில் ஒரு இருக்கிற கேஸ் அடுப்பு, ஸ்டவ், இதை வச்சு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணோம். சிறுதானியங்கள்லையும் ப இதில் பாரம்பரிய அரிசியையும் வச்சு வேல்யூ ஆடட் பொருள், சத்து மாவு, புட்டு மாவு, சுக்குமல்லி காஃபி, இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அஹ், மூணு ப்ராடக்ட்ல ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு நூற்றி நாற்பத்தி மூணு ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கிறோம். டென் இயர்ஸ் கடந்து வந்திருக்கிறோம். பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் ஆரம்பிச்ச இந்த நிறுவனம் இன்னைக்கு எந்த பேங்க்லையும் லோன் இல்லை, எங்கேயும் ஃபண்டிங் வாங்கலை, யாருக்கிட்டையும் கடன் வாங்கலை. ஒரு மாசத்துக்கு பத்து லட்ச ரூபா பிஸ்னஸ் பண்ண முடியுது. இன்னைக்கு டேர்ன் ஓவர் பண்றோம் பத்து லட்ச ரூபாய்க்கு. இது வந்து சொந்த உழைப்புலையும் தொடர்ந்து முயற்சியிலையும் நடந்த ஒரு விஷயம் தான். எங்களால் இங்க பண்ண முடியும் அப்படின்னா இங்க இருக்கிற எல்லாராலையும் பண்ண முடியும் அப்படின்றத நம்பிக்கையை ஷேர் பண்றதுக்கு தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். இந்த தொழில் சார்ந்தோ, இந்த சிறுதானியம் மூலமாவோ, பாரம்பரிய அரிசி மூலமாவோ என்ன மாதிரி மதிப்பு கூட்டல் பண்ண முடியும், என்னென்ன விஷயங்கள் வந்து எவ்வளோ ஈஸியாக அதை மேக் பண்ணிக்கலாம், எப்படி மார்க்கெட் பண்ணலாம், எப்படி பேக்கிங் பண்ணணும், இது எல்லாத்தையுமே பயிற்சியாகவும் ஈசா மண்காப்பு மூலமாக நிறைய தடவை அந்த பயிற்சி கொடுத்துருக்குறோம். அது மூலமாக நிறைய விவசாயிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அவங்க வந்து வாங்கி விற்பனை செய்கிறாங்க, இல்லை தயார் பண்ணி வித்துட்டு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இங்கே வந்து ஸ்டால் பார்க்குறப்ப நிறைய நண்பர்களை சந்திக்க முடிஞ்சது. உங்களோட வீடியோஸ் பார்த்தோம், யூடியூப்ஸில் பார்த்துருக்குறோம், இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்க்குறோம், உங்கள் ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறோம், ரொம்ப அருமையாக இருக்குது, நாங்களும் அதை எடுத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது இன்னும் மனசுக்கு நிறைவாக இருக்குது. இங்கே இருக்கிற இந்த ரெண்டாயிரம் பேரில் ஒரு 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 டென் பர்சன்டேஜாவது இதை எடுத்து பிஸ்னஸாவோ இல்லை உங்களோட லைஃப்பில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையிலேருந்து ஒரு நல்ல இன்புட் கிடச்சி நீங்கள் அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனாலும் அது ரொம்ப மகிழ்ச்சின்னு அஹ், நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு சிறு தொ- தொழிலாக ஆரம்பித்த ஒரு விஷயத்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் கூட ஆரம்பித்து இன்னைக்கு என்ன லெவல்லைனாலும் எடுத்துகிட்டு போயிட முடியும். முன்னாடியெல்லாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா ரொம்ப கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும், லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும், பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், இல்லாட்டி ஒரு அரசியல் சப்போர்ட் வேணும். இப்படி எல்லாம் இருந்ததை தாண்டி ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து ஒரு கிராமத்துல இருந்து எந்த பெரிய ஒரு சப்போர்ட் இல்லாமல் ஒரு சிறு முதலீட்டுல இருந்து ஒரு ஒரு தொழிலை தொடர்ந்து நடத்துறது மூலமா, தொடர்ந்து முயற்சி பண்றது மூலமா ஒரு உயரத்தை எட்ட முடியும். உங்க முன்னாடி எல்லாம் நிக்கிறதுக்கே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உங்களை மாதிரி எல்லாருமே காரணமா இருந்திருக்கிறீங்க. நிறைய விவசாயிகளா இருக்கட்டும், இந்த மாதிரி பாரம்பரிய அஹ், நெல் திருவிழா இது இது இரண்டாவது இரண்டாவது தடவை நடக்குது. திருச்சியில எஸ்ஆர்எம்ல நடந்தது. அன்னைக்கு இதே மாதிரி பெருந்திரளான விவசாயிகள் வந்திருந்தீங்க. அதுல நிறைய பேர் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் பண்ணேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவே ரொம்ப அடுத்தடுத்து எங்களை அடுத்த நிலைமைக்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்திருக்கு. இப்போ ரொம்ப சிம்பிளா நேரடியாக மேட்ருக்கு வந்துடுறேன். ஏன்னா இதுல அஹ், எதுகை முனையா பேசிட்டு போறதுலயோ இல்லை கைத்தட்டல் கேட்கறதுல மட்டும் இல்லை, கண்டிப்பா ஒருத்தருக்காவது பயனுள்ளதா அந்த நிகழ்வு இருந்ததுன்னா அதுதான் இந்த நிகழ்வோட நிறைவா நான் நினைக்கிறேன். இப்போ கருப்பு கவுனியில சத்து மாவு பண்றோம், இப்போ பூங்கார் அரிசியில ஹெல்த் மிக்ஸ் பண்றோம், அப்புறம் மல்டி மில்லட்ல இது மாதிரி. இப்போ நீங்க கருப்பு கவுனி எத்தனை பேர் நீங்க பயிர் பண்றீங்க? கருப்பு கவுனி அரிசி மட்டும் பயிர் பண்றவங்க எத்தனை பேருங்க? Okay, super. பூங்கார் அரிசி எவ்வளவு பேர் பண்றீங்க? இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கருப்பு கவுனி எப்படி ரொம்ப ட்ரெண்டா எல்லாரும் கேட்குற மாதிரி இருந்ததோ அதை விட அதிகமான தேவை இருக்குது பூங்கார் அரிசிக்கு. அதுக்கு நிறைய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்குது. இப்போ வந்திருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல பூங்கார் அரிசிக்கான தேவை நிறைய இருக்கு. அதை ஈஸி டு குக்காவோ இல்லாட்டி நீங்கள் மதிப்பு கூட்டல் பண்ணியோ விற்கும் போது அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால பூங்கார் அரிசியில இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, நிறைய அதற்கான தேவை இருக்கு. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, ஆல்ரெடி நான் அது போன மீட்டிங்லேயே சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்றேன். ஆறு மாசத்துக்கு முன்னாடி பூங்கார் அரிசியோட பலன்கள் தெரிஞ்சுட்டு யூஎஸ்ல இருந்து நம்ம ஊர் சேர்ந்த ஒரு கிளைண்ட்டு, ஒரு கஸ்டமர் பூங்கார் அரிசி புட்டுமாவை, தானியாஸ் புட்டுமாவை வாங்கி பயன்படுத்தி நல்லா இருக்குன்னு எடுத்துட்டு ஒரு டன் வாங்கியிருக்கிறாங்க. யூஎஸ்ஏ எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க ஒரு டன் அளவு. இப்போ நம்ம ஊர்ல ஒரு பூங்கார் அரிசியை விற்கிறதுக்கு நம்ம எவ்வளவு முயற்சி பண்றோம், என்ன செய்யறதுன்னு கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்ற நிலைமையில ஒரு அதர் கண்ட்ரிக்கு ஒரு டன் வரைக்கும் சப்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண முடியிற அளவுக்கு இருக்கு அப்படின்னா அதோட நீடு என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா இப்ப பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான அனைத்து அஹ், நல்ல ஊ- மருந்து சத்துக்களும் வந்து பூங்கார் அரிசியில இருக்கு அப்படின்னு நிறைய பேர் யூடியூப்ல படிக்கிறீங்களா? அது உண்மையா இல்லையா? பூங்கார் அரிசியில பெண்கள் பூ- பூவையர் அரிசி, பூங்கார் அரிசி அப்படின்னு நீங்க எவ்வளவு பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? எவ்வளவு பேர் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? ரொம்ப கம்மியா தெரியும், ஒரு பத்து பர்சன்ட் தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா திரும்ப எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. பூ பூங்கார் அரிசியோட முழு நேமே வந்து பூவையர் அரிசி தான். நிறைய பேர் எல்லாரும் டச் ஸ்கிரீன் மொபைல் வச்சிருக்கீங்களா?
மொபைல் இருக்கா எல்லார்ட்டையும் கையில்? அவங்க டச் ஸ்கிரீன் மொபைலில் பூங்கார் அரிசியின் பயன்கள் அப்படின்னு ஒரு சின்ன சர்ச் பண்ணி பாருங்க. அதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நம்ம இதை கொடுத்துருக்குற மாதிரி யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த அரிசியை உங்கள் எல்லா இல்லங்கள்லையும் நீ நம்ம முதல்ல பயன்படுத்தணும். அப்போ தான் மற்றவங்க பயன்படுத்த முடியும். அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. பெண்களுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்தும் அதில் இருக்குது. முன்னாடி காலங்களில் நார்மல் டெலிவரின்ற விஷயம் ரொம்ப சாதாரணமாக இருந்த காலத்தில் கூட அது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கோ அது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கோ கொடுக்கப்பட்ட ஒரு அரிசி தான் பூங்கார் அரிசி. பாரம்பரிய அரிசியில் நல்லா தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் முதுகு தண்ணியில் வ வலி இல்லாமல் இருக்கிறதுக்கும் அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுறதுக்கும் பூங்கார் அரிசி கொடுத்துருக்குறாங்க முன் காலங்கள்ல இருந்து. நம்ம இதை பழக்கத்தில் இல்லாமல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்திருக்கு. இது மாதிரியான traditional food in modern tables அப்படின்ற கான்செப்டில் ட்ரெடிஷ்னலான உணவு முறைகளை இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் டேபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி அந்த உணவுப் பொருட்களை மாற்றி உங்களுக்கு கொடுக்கறது தான் தானியாஸோட வேலையாக இருக்குது. அது மாதிரி தான் நாங்கள் எல்லா ப்ராடக்ட்டையும் செலக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது எப்படி நம்மளோட நுகர்வோர் வந்து அதை பயன்படுத்துவாங்க அப்படின்றத யோசிச்சு அதை ப்ராடக்டாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ண முடியும். நான் அரிசி நெல் விளைய வைக்கிறேன், நெல்லாவே வச்சிருக்கேன், எனக்கு விலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறத தாண்டி நெல்லை அரிசியாக மாற்றுங்க, அரிசியாக விற்பனை பண்ணி பாருங்க. கொஞ்சம் மதிப்பு கூட்டல் தான் அது. அரிசியாக மட்டும் இல்லாமல் அதை இன்னும் கொஞ்சம் மதிப்பு கூட்டல் பண்ணி ஒரு சத்து மாவாவோ புட்டு மாவாவோ இல்லை வேறு ஏதாவது வேறு என்ன நீங்கள் யோசிக்க முடியும், பிஸ்கெட்டா எப்படி உங்களால் பண்ண முடியுமோ உங்களோட இடம் சார்ந்த தொழில் சார்ந்த உங்கள் ஏரியா சார்ந்து நீங்கள் என்ன மாதிரி அதை மதிப்பு கூட்டல் பண்ண முடியுமோ அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அதை மார்க்கெட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அவ்வளோ நீட் இருக்குது மார்க்கெட்டில். இப்போ நாங்கள் வெளியில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்களால் கொடுக்க முடியலன்ற அளவுக்கு தான் எங்களுக்கு ஆர்டர்ஸ் இருக்குது. நாங்கள் ரொம்ப பெருசாக பெரிய யூனிட்லாம் இல்லை, ஒரு ரெண்டு பேர் ஸ்டாஃபில் ஆரம்பித்து அன்றைக்கி பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுக்குறோம். பதினஞ்சு பேருமே விமன் அண்ட் விமன் ஸ்டாஃப் இருக்கிறாங்க நிறையா. அவங்க தான் அதை உற்பத்தி பண்ணி மேனுவலாக தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஐநூறு கடைகளில் எங்கள் பொருட்கள் கிடைக்கிது. எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ், இயற்கை அங்காடிகள், அது மாதிரி சென்னையில், தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறோம். ஆறு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இந்த ப்ராடக்ட். ஆறு கண்ட்ரிக்கு இன்றைக்கி எக்ஸ்போர்ட் அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன பேக்ரவுண்டில் இருந்துட்டு இப்படி இருக்கிற பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களை வந்து ஒரு வெளிநாடுகளுக்கு உற்பத்தி பண்ணுறது வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு சிரமமான விஷயமா இல்லை. முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம். இன்றைக்கி லாஜிஸ்டிக் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறது, அது வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இப்போ நீங்கள் ப்ரொஃபஷனல் கொரியர், எஸ்டி கொரியர், நிறைய கொரியர் சர்வீசஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்சல் சர்வீஸ், பஸ்ஸில் எம்எஸ்எஸ் பார்சல், இது மாதிரி நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஏன் இது இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு தனி மனிதர், ஒரு விவசாயியாக இருக்கிற ஒருத்தர் தன்னோட பொருளை வேர்ல்டு ஃபுல்லாக அனுப்ப முடியுங்க. அதுக்கு வந்து ரொம்ப பெரிய தயக்கமோ பெரிய சப்போர்ட்டோ கண்டெய்னர்ஸில் தான் அனுப்பணும் அப்படின்ற ஒரு மாயையோலாம் இல்லை. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ஒரு கிலோ கூட இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்பலாம். உங்கள் பொருள் தரமாக இருந்து வாங்குறவங்க அதற்கான டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டை கொடுக்க தெரிய தயாராக இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய நிறுவனம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சாதாரணமாக யதார்த்தமாக இருக்கிற ஒருத்தர், உற்பத்தி பண்ணுற ஒருத்தர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து வெளியே எடுத்துட்டு அதை விற்க முடியும். நீங்களே தொழில் முனைவோராக மாற முடியும். இங்கே எத்தனை பேர் பிஸ்னஸ் பண்ணணுன்ற நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கீங்க? நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் இந்த அரிசியை வச்சுருந்து இவ்வளோ பேர் தான் பாப்பா. சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். மற்றவங்கெல்லாம் என்ன நோக்கத்தில் வந்திருக்கீங்க? தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டுமா? தொழிலா நீ யோசிக்கல. சரி, இதுல விவசாயிகள் வந்து நான் விவசாயம் பண்றேன் ஆனா நான் பிசினஸா அதை நினைக்கல அப்படின்னு சொல்றவங்க யாரா கை தூக்குங்களேன். நான் விவசாயம் பண்றேன் ஆனா நான் அதை பிசினஸா நினைக்கல. ஆ ஓகே, ரொம்ப நன்றி. நிறைய நிறைய ஆக்டிவா இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். பட் விவசாயம் பண்றேன் ஆனா அதை நான் வந்து பிசினஸா நினைக்கல அப்படின்றவங்க சின்ன மாற்றம். நானும் விவசாயி தான், விவசாயம் தான் பண்றேன், ஆனா நான் அதை பிசினஸா தான் பண்றேன். நீங்களும் அப்படி பண்ணுங்க, கண்டிப்பா அது சக்சஸ்ஃபுல்லா மாறும். பிசினஸ்னா ஏதோ தப்பான விஷயம் இல்லை, விவசாயம் வாழ்க்கை முறை தான், கண்டிப்பா இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை வியாபார நோக்கமும் அதுல கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் நம்ம அடுத்த நிலைமைக்கு அதை எடுத்துட்டு போக முடியும். நான் விவசாயம் பண்றேன், கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அதை எவ்வளோக்கு அதிகமாக நம்ம விவசாயம் வந்து ஒரு தோத்து போகிற தொழில் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்லலை, நிறையா படித்தவங்க இருக்கிற சூழ்நிலையை தெரிஞ்சுட்டு ரிசர்ச்சை பேஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். விவசாயம் தன் நிலத்துல விளைய வைக்கிற ஒருத்தருக்கு அவங்களுக்கு தான் இனிமேல் எதிர்காலமே. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சேர பண்ணிக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கே நீங்கள் வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். யார் விவசாயி மண்ணில் வெள்ள விளைய வைக்கிறீங்களோ உங்களுக்கு தான் எதிர்காலம் இருக்குது. மற்றவங்களும் உங்கள்கிட்ட தான் கை நீட்டி வாங்கி ஆகணும். அதனால உங்களை நீங்களே பாராட்டிக்கங்க, வேறு வழியே இல்லை. கண்டிப்பாக உங்க நமக்கு தான் எதிர்காலம் இருக்குது. விவசாயம் பண்ணி விளைய வைக்கிற ஒரு ஒருத்தருக்கும் கண்டிப்பாக நல்ல அருமையான ஃபியூச்சர் இருக்குது. நம்பிக்கையோடு அடுத்த அடுத்த எடுத்து வைங்க. நான் இங்கே வெறும் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக இந்த இடத்துல பேசணும்னு இதை நான் நினைக்கல. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு விவசாயத்தை உணர்ந்து செஞ்சு அந்த விவசாயத்திலிருந்து மதிப்பு கூட்டல் பண்ணி அதை வேல்யூ ஆட் பண்ணி நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்க முன்னாடி நின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண தயாராக இருக்கிறேன். இன்னொரு விஷயம் இந்த இடத்துல உங்க எல்லாருக்கும் நான் உறுதி கொடுக்குறேன். தானியாஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் மதுரையில் இயங்குது. நாலு இடத்துல இருக்கிறோம். அக்ரிகல்ச்சர் காலேஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுரையில் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி எவ்வளோ பேர் தெரியும்? ஓகே, அந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில மேபிஃப் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குங்க. எல்லா அக்ரிகல்ச்சர் காலேஜ்லயும் இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் மதுரையில இருக்கிற அந்த மேபிஃப் பத்தி நான் சொல்றேன். மேபிஃப் அப்படின்னா என்னன்னா Madurai agri business incubation forum. இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மதுரை சார்ந்து இருக்கிற அக்ரி ரிலேட்டடா பிசினஸ் பண்றவங்களுக்கு அவங்க எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான பேர் வைக்கிறதுல இருந்து, ட்ரேட்மார்க் வாங்குறதுல இருந்து, உங்க பொருளை மதிப்பு கூட்டுறதுல இருந்து, அதை எக்ஸ்போர்ட் பண்ணணுமா இல்லை வேற எப்படி பேக்கிங் பண்ணணும், நான் என் பொருளை எப்படி விளைய வைக்கணும், இல்லை என் சாயில் டெஸ்ட் பண்ணணும், என் ப்ராடக்ட் டெஸ்ட் பண்ணணும், இது எல்லாத்துக்குமே அவைலபிலிட்டி இருக்கு. எனக்கு நிலம் இருக்குது, விளைய வைக்கிறேன், ஆனால் என்னால் மார்க்கெட் பண்ண தெரியல, எனக்கு என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை எப்படி பேக்கெட் பண்ணி விற்கணும்னு தெரியல அப்படின்னா கவர்மெண்ட் சைடில் அவ்வளோ சப்போர்ட் இருக்குங்க. இது மாதிரி நிறைய சிறு தொழில் நிறுவனங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈசா மண்காப்போம் எடுத்திருக்கிற இந்த முயற்சியை வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் தான். முன்னாடிலாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா யாராவது ஒருத்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கணும், கேட்கணும், தேடணும் அப்படிலாம் இருக்கும். பட் இன்னைக்கு உங்கள் கையிலே எல்லாமே இருக்குது. நீங்கள் ரெசிபி வேணும், மொபைலில் ஒரு சின்ன சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களால் எல்லா தகவலையும் பெற்றுக்கிற முடியும். நான் பொதுப்படையாக ஒரு தொழிலுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை என்ன வேணுமோ நான் ஷேர் பண்ண தயாராக இருக்கேன். நீங்கள் தாராளமாக எனக்கு எப்போனாலும் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம், இல்லை எங்கள் இடத்த விசிட் பண்ணலாம். தானியாஸில் ஒரு ஒரு ஃபாலோ அப் வச்சுருக்கோங்க எப்போவுமே. என்ன அப்படின்னா எங்கள் நிறுவனத்தில் எல்லாரும் இந்த உணவு தயாரிக்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா இங்கு அனுமதி பெற்று உள்ளே வரவும், இல்லாட்டி அனுமதி இல்லைன்னு எழுதி போட்டிருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு சில இடங்கள்ல ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுற இடத்துல உள்ளே வந்து அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன தயார் பண்ணுறோம்னு தெரியாமல் இருக்கிறதுக்காகவோ இருக்கலாம், இல்லைன்னா அவங்க எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க இல்லைன்னு பார்க்காம இருக்கலாம். பட் நம்ம நிறுவனத்தில் நாங்கள் எல்லா இடத்துக்கும் யார் வந்தாலும் அக்சஸ் பண்ண அனுமதிக்கிறோம். ஏன் அப்படின்னா அதனால நாங்களும் அதை சுத்தமாக வச்சுக்கிறோம். நீங்களும் பார்க்கும்போது நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதை நேரடியாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால இங்கே இருக்கிற யாருனாலும் எப்போனாலும் விசிட் பண்ணலாம். ப்ராடக்ட் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் விசிட் பண்ணலாம். நீங்கள் வர்றவங்கள மதுரைக்கு நாங்கள் வருக வருகன்னு வரவேற்கிறோம். எப்போனாலும் மதுரை வந்தீங்கன்னா கண்டிப்பாக தானியாஸ் விசிட் பண்ணுங்கள். ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களால் ஒரு விஷயத்தை அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, ஆனால் எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் இல்லை, அடுத்த லெவல் எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு எனக்கு தெரியல, நான் எனக்கு யோசனையாக இருக்குது, எப்படி நான் எங்கே போய் டிசைன் பண்ணுறது, என் ப்ராடக்ட்டுக்கு எப்படி நான் பேர் வைக்கிறது, என்ன நான் எப்படி பேக் பண்ணலாம், இது மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு நிறையா இருந்ததுன்னா அதை இண்டிவிஜுவலாக கேளுங்க. கண்டிப்பாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் எப்படி அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்றத நான் அந்த ப்ராடக்ட்ஸை உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன்.
இந்த மதுரை மதுரை அக்ரோஸ்.
இப்போ